ரெடி ஸ்டார்ட். சரியா? ஸ்டார்ட் பண்ணுங்க. சாய் பண்ணு, சீக்கிரம் கடகடா கொடுங்க. ராவணா வாங்க
ஏய் கிருஷ்ணன் வாங்க, கிருஷ்ணன் வாங்க.
வாங்க வாங்க. அடுத்தது
ஏய்
கார்த்திஷா, எங்க வேடிக்கை பார்க்கற? உன் தலைக்கு மேல பால் இருக்கு பாரு.
அங்க பாரு, பால் போகுது. ஏய் வாங்கி கொடு கிருஷ்ணன்.
யாழ்மழை பால் வாங்க.
ஏய் அங்க பாரு, பால் பாருடா.
தன்விஷ் பாலை கொடு.
ஏய்
யாழ்மணி பின்னாடி பால் கொடு.
ஏய் பின்னாடி குடுறா பால கவின. ஏய் யாரும் வாங்குடா பால.
இங்க யாரு பாரு, தன்விஷா. அது தன்விஷ் வாங்கவே இல்லை பாரு யாழ்மொழிகிட்ட இருந்து. தன்விஷ்
பால வாங்கயா, இங்கே வாங்க.
பாலை வாங்க.
பின்னாடி குடு.
அடுத்த துரிகன்ட்ட கொடு. துரிகன் வாங்க டக்குன்னு பாலை ஆண்டி கிட்ட கொடு. திருப்பி சாய் செகண்ட் ரவுண்ட் கொடு. சீக்கிரம் ஃபாஸ்டா கொடுங்க.
நிரஞ்சனா அங்க பாரு.
ராவணா பாலை வாங்க.
நிரஞ்சனா அங்க பாரு, பால வாங்கு.
பால் வாங்க. முன்பக்கம் பாருடா ராவணா.
நிரஞ்சனா பால வாங்கு. பால வாங்கு, பால வாங்குடா. இங்க பாருடா, பால வாங்குடா. பின்னாடி கொடுங்க, கொடுங்க பின்னாடி.
பின்னாடி பின்னாடி கொடுக்கணும்.
கிருஷ்ணன் வாங்கு, கிருஷ்ணன் வாங்கு, பின்னாடி கொடு.
அப்படியே வாங்க. கிருஷ்வந்த் பாலை வாங்கி பின்னாடி கொடு. யாழ்மணி
கபில் ஏய் இரு இரு இரு, இவன் கூப்பிடுறான்.
யாழ்மணி பாஸ் பண்ணு.
ஏய் நீ
பாலை எங்க வச்சிருக்க?
பாரு, வாங்கு. ஏய் இங்க குடுறா, பின்னாடி குடுறா,
தன்விஷ் துரிகன்ட்ட கொடு.
ஏய் பின்னாடி குடுறா.
துரிகன்ட்ட கொடு. பேக் சைடு கொடு, பின்னாடி கொடு.
நீ வாங்கு, ரெண்டு பேரும் வாங்கு.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். எப்போ ஃபாஸ்ட்டாக கொடுக்குறீங்களோ அப்போ தான் ஸ்டாப்பு.
ஏய் குடுங்க. நிரஞ்சனா வாங்கு, ராவணா வாங்கு, வாங்குடா பாலா.
ராவணா வாங்க சீக்கிரம். எல்லாம் அவங்கவுங்க ரோலாக இருக்க பாலை தான் பார்க்கணும், பக்கத்துலலாம் பார்க்கக்கூடாது.
யாழ்மொழி பால வாங்கு, யாழ்மொழி பால வாங்கு.
யாழ்மொழி
கிருஷ்ணன் குடு, பால குடு.
தன்விஷ் கூட பாலை.
தன்விஷ் வாங்கு, வாங்கி பின்னாடி குடு. தன்விஷ் பின்னாடி குடு. ஏய் வாங்குடா.
துரிகன் வாங்க, துரிகன் வாங்க
குடிங்க.
சீக்கிரம். ராவணா என்ன பண்ற? சாய் என்ன பண்ற? பாஸ் பண்ணாம வச்சிருக்க கையில.
ராவணா வாங்கு, நிரஞ்சனா வாங்கு, பின்னாடி குடு. சஸ்வந்த் கிருஷ்ணன் வாங்கு, கிருஷ்ணன் வாங்கு.
சீக்கிரம்
யார் மொழி அங்க வாங்கு. பாரு. ஏய் வாங்க.
இடியான் பாஸ் பண்ணு.
ஏய் வாங்கு, குடு குடு, பின்னாடி குடு. அங்க வாங்கு, அங்க குடு, பின்னாடி குடுறா. டேய் வாங்குடா, பின்னாடி வாங்குடா.
சீக்கிரம் ஃபாஸ்டா, யாரும் சொல்லாம கடகடன்னு பண்ணணும்.
ஏய் குடு, ஸ்டார்ட் குடு.
சாய் குடுமா.
ஏய் தனுஷ் குடு, குடு, பின்னாடி குடு.
தனுஷ் கூட பேக்ல பாஸ் பண்ணு. சீக்கிரம் ஃபாஸ்டா வாங்க. சீக்கிரம் ஃபாஸ்ட்டு.
அங்க பாரு, யார் மொழி பால் வருது பாரு, அங்க பாரு. ஏய் பால் வருது பாரு.
குடு. ஏய், அங்க பாரு. ஆமா, இந்த பக்கம் வா.
எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறதுனால டக்குன்னு இதாக மாட்டேங்குது.
இங்க வாங்க, பால் வா. தனுஷ், நான் குடு, ஸ்டார்ட் பண்ணு. வாங்க ராவணா, நிரஞ்சனா. குடுங்க குடுங்க குடுங்க. ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட், வாங்க வாங்க. இடியாட், அங்க பாரு, யான் அங்க பாரு, அங்க பாரு, பால பாரு, பால பாரு, பால பாரு, பால் வருது பாரு, பால் வருது பாரு, குடுறா. ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
வெரி குட் துரிகன். இந்த பேட்ச் கரெக்டாக ஃபாஸ்ட்டாக ஆகிட்டாங்க. இன்னும் அந்த பேட்ச் தான் எப்படின்னு தெரியல.
சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் fast fast fast.
சீக்கிரம் பாஸ் பண்ணு, சீக்கிரம் பாஸ் பண்ணு.
அங்க பாருங்க, பால் வருது பாரு.
எல்லாம் பாலே பார்க்கணும், அவங்கவுங்க ரோ பாலை பார்க்கணும், பக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, பின்னாடி முன்னாடி எல்லாம்.
குடு குடு குடு. வாங்க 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 வாங்க
வாங்கி பின்னாடி கொடு.
வாங்க
யாழ்மொழி என்னதான் வேடிக்கை பாப்பா யாழ்மொழி?
வாங்க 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 வாங்க, பின்னாடி கொடு. இப்ப இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து சாய் இதுதான்.